12th Chemistry Tamil Nadu State Board பாடத்திட்டம் இடைப்பருவ தேர்வு 2. முந்தைய ஷார்ட் வீடியோவை தொடர்ந்து இந்த ஷார்ட் வீடியோவிலே கரிம நைட்ரஜன் சேர்மங்கள் மற்றும் உயிர் வேதி மூலக்கூறுகளில் எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்விகளின் தொகுப்பை பார்ப்போம். கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இயங்கு சமநிலை மாற்றியம் என்றால் என்ன? உதாரணம் கொடு. குளோரோபிக்ரின் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? கேப்ரியல் தாலிமைடு தொகுப்பு முறையினை பயன்படுத்தி அனிலினை தயாரிக்க இயலாது ஏன்? கேப்ரியல் தொகுப்பு முறையை விளக்கு. டயசோ ஆக்கல் வினையை எழுது. அனிலின் ஃப்ரிடில் கிராஃப்ட் வினைக்கு உட்படுவதில்லை, காரணம் கூறு. அசிட்டமைடை எவ்வாறு மெத்திலமீன் ஆக மாற்றுவாய்? அனிலினை எவ்வாறு பினைல் சயனைடாக மாற்றுவாய்? தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற சில முக்கிய பெயர் வினைகளை பார்ப்போமா? ஆப்மன் புரோமமைடு வினை, காட்டன் பவுமன் வினை, லிபர்மேன் நைட்ரசோ சோதனை, கார்பைலமின் வினை, கடுகு எண்ணெய் வினை, சான்மேயர் வினை, கேட்டர்மேன் வினை, காம்பர்க் வினை, பால்ஸ் ஸ்கீமன் வினை மற்றும் தோர்ப்பு நைட்ரில் குறுக்க வினை. நைட்ரோபென்சீனின் ஒடுக்க வினைகளை எழுதுக. அமில, கார, நடுநிலை ஊடகத்தை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை வேறுபடுத்துக. அது மட்டுமல்லாமல் ABC கரிம கணக்குகள் இப்பாடத்தில் கேட்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். உயிர் வேதி மூலக்கூறுகள். ஒடுக்கும் மற்றும் ஒடுக்கா சர்க்கரைகள் என்பவை யாவை? இதில் சுக்ரோஸ் ஏன் ஒடுக்கா சர்க்கரை என்ற கேள்வி அமையலாம். ஆனோமர்கள் என்றால் என்ன? உதாரணம் தருக. ஆல்பா டி பிளஸ் குளுக்கோ பைரனோசின் அமைப்பு வரைக. கிளைகோசிடிக் பிணைப்பு என்றால் என்ன? எபிமர்கள் என்றால் என்ன? உதாரணம் தருக. பெப்டைட் பிணைப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. ஜ்விட்டர் அயனி என்றால் என்ன? புரதங்களின் இயல்பிளத்தல் பற்றி குறிப்பு வரைக. அலானினின் ஜ்விட்டர் அயனி அமைப்பை வரைக. கிளைசின் மற்றும் அலானின் ஆகியவற்றிலிருந்து உருவாக வாய்ப்புள்ள அனைத்து டைபெப்டைடுகளின் வடிவங்களையும் வரைக. ஹார்மோன் என்றால் என்ன? புரோட்டீன் அமைப்பை பொறுத்து எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன? RNA மூலக்கூறுகள் எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? குளுக்கோஸ் அமைப்பு வருவி, பிரக்டோஸ் அமைப்பு வருவி, லிப்பிடுகளின் உயிரியல் முக்கியத்துவங்கள் யாவை? DNA மற்றும் RNA வேறுபாடுகள் யாவை? இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.